இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷல் மாங்காய் பச்சடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் போட்டு தாளிச்சிடுங்க. மாங்காய் சீவி வச்சதை அதில் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மாங்காவை வேக விடுங்க. மாங்காய் பச்சடி செய்கிறதுக்கு நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். வெல்லம் கூட போடலாம். எவ்வளோ அளவு மாங்காய் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் நூறு கிராம் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். மாங்காய் நல்லா வெந்து வெல்லத்தோடு கலந்துடணும். மாங்காய் பச்சடி ரெடி. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.